வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, விஜயகாந்த் அவர்கள் மரண செய்தி கேள்விப்பட்ட உடனே கதறி எழுத வீடியோ போட்ட நடிகர் விஷால் அவர்கள், வைரலாகும் விஷால் பேசிய விஷயம். வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பிள் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிறைய திரைப்பிரபலங்களை இழந்திருக்கோம். குறிப்பா சொல்ல போனோம்னா நம்ம விஜயகாந்த் அவர்கள், மயில்சாமி, மனோபாலா, மாரிமுத்து அவர்கள், இப்போது விஜயகாந்த் அவர்களையும் இழந்திருக்குது இந்த தமிழ் திரையுலகம். இப்படிப்பட்ட நல்ல மனிதர்களை தொடர்ந்து நம்ம சினிமா வாழ்க்கையில இழந்துகிட்டே வரோம். இதனால நிறைய பிரபலங்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துட்டு வருது. அண்ணே என்ன மன்னிச்சிடுங்கனே கதறி எழுத வீடியோ போட்டுள்ள விஷால் அவர்கள். வாங்க என்ன தகவல்னு தெரிஞ்சுக்கலாம். நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் அவர்கள் இன்று காலை ஆறு பத்து மணி அளவில் மரணமடைந்த செய்தி எல்லோருக்குமே இடி போல இறங்கியது. இவ்வளவு நல்ல மனிதம் மனம் கொண்ட, இவ்வளவு தர்மங்கள் செய்த மனிதாபமான மிக்க இந்த மனிதரை இறந்து போய்விட்டார் என பலரும் சமூக வலைதளங்களில் அதிர்ச்சிகள் தெரிவித்து வராங்க. நல்ல மனிதர் எல்லோரிடமே அன்பாக பழகுவார், எல்லோருமே பசியார வைத்து அதில் சந்தோஷப்படுவார், எல்லோருமே சமமாக நடத்துவார். மிக எளிமையான மனிதர், வெள்ளந்தி குணம் கொண்டவர், மனதில் பா பாசாங்கு இல்லாமல் உள்ளொன்று புறமொன்று வைத்து பேசாதவர் என்கிற பெயர் தான் அவருக்கு எப்போதுமே நிலைத்து நிற்கிறது. விஜயகாந்த் அவர்களை பத்தி நூத்தி ஐம்பது படங்களுக்கு மேல் நடித்துள்ள விஜயகாந்த் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வருடத்திற்கு பின்பு எந்த திரைப்படத்திலும் நடிக்கவில்லை. முழு நேர அரசியல்வாதியாக செயல்பட்டு வந்தார். ஆனால் கடந்த சில வருடங்களாகவே உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவரால் ஆக்டிவாக செயல்பட முடியவில்லை. எழுத்து நிற்க முடியாமல், பேச முடியாமல், தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை உணரக்கூட முடியாதவர்களாக இருந்து வந்தார் விஜயகாந்த் அவர்கள். இதை பார்த்த ரசிகர்கள், தொண்டர்களுக்கு மிகப்பெரிய சோகம் ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் நேற்று நள்ளிரவில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த விஜயகாந்த் அவர்கள் இன்று காலை ஆறு மணி அளவில் உயிரிழந்துள்ளார். இவரின் மரணம் திரையுலகினர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இவருக்கு திரையுலகினரும் அரசியல்வாதி என பலருமே இவருக்கு அஞ்சலி செலுத்தி வராங்க. இந்த நிலையில்தான் நியூ பார்க்கில் இருக்கும் நடிகர் விஷால் கண்ணீர் மல்க ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்காரு. அதில் அண்ணே முதல்ல என்னை மன்னிச்சிடுங்கண்ணே, இப்போ நான் உங்களை கூட வந் உங்க கூட இருந்திருக்கணும். நடிகர் சங்க விஷயத்துல நீங்க தான் எனக்கு ரோல் மாடலு. உங்களை பார்த்த பலர் பல விஷயங்களை சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி நானும் இருக்கேன்னு நினைச்சிருக்கேன். உங்க காலை தொட்டு கும்பிடணும்னு நினைக்கிறேன். உங்க ஆத்மா சாந்தி அடையட்டும் என விஷால் அழுது விஷால் அவர்கள் அழுதி புலம்பி கொண்டிருக்கும் பேசியிருக்கும் வீடியோ தான் சோசியல் மீடியாவில் அதிகமாக வைரல் ஆயிட்டு வருது. விஜயகாந்துக்கு தொடர்ந்து நிறைய திரைப்பிரபலங்கள் போய் அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. அந்த வரிசையில விஜயகாந்த் விஜயகாந்திற்கு நடிகர் அஜித்தும் vijay அவர்களும் நேரில் போய் அஞ்சலி செலுத்துவதாக தகவல் கிடைத்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.